ஞான தபோவனர்களை வா வா என்று அழைக்கும் திரு அண்ணாமலை. காற்றை பிடிக்கும் வகை அறிந்தார்க்கு கூற்றை உதைக்கும் குறி அது ஆமே என்கின்றார் திருமூலர். திரு அண்ணாமலையிலே தீப ஒளி தரிசனம். காற்றை பிடித்து வசப்படுத்தி இடகலை பிங்கலையிலே ஏற்றி இறக்கி சுழுமுனையிலே நிலைநிறுத்துகின்ற ஞானிகள், யோகிகள், மகான்கள், சித்தர்கள், சிவனடியார்கள், மெய்யன்பர்கள், அருளாளர்களுக்கு திரு அண்ணாமலையிலே தினம் தினம் தீப ஒளி தரிசனம். காற்றை தவிர வேறு ஒன்றும் இல்லை. உலகையே வென்ற மாவீரன் இந்தியாவின் மீது படையெடுத்து பிறகு தன் நாடு திரும்புகின்ற அலெக்சாண்டர் இறக்கும் தருவாயிலே தனது படைத்தலைவர்களை அழைத்து, நான் இறந்த பிறகு எனது சவப்பெட்டியிலே இரண்டு துளைகள் இட்டு எனது கைகள் இரண்டும் வெளியே தெரியுமாறு ஏற்பாடு செய்யுங்கள் என்று கூறிய போது படைத்தலைவர்கள் விளக்கம் கேட்கின்றார்கள். அதற்கு அந்த உலகையே வென்ற மாவீரன் அலெக்சாண்டர் பதில் கூறுகின்றான், காற்றை தவிர வேறு ஒன்றும் இல்லை. இந்த உலகையே வெற்றி கண்ட மாவீரனாக இருந்தாலும் இறந்த பிறகு கொண்டு செல்வதற்கு ஏதும் இல்லை என்பதை உலக மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். காற்றை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்று அலெக்சாண்டர் கூறுகின்றார். 1000 மாவேலி நிலங்களுக்கு சொந்தக்காரர், மெத்த படித்த அதிமேதாவி, நேற்று வரை அறிஞர் நல்ல சிவமாக இருந்தவர் இன்று உயிர் காற்று பறந்தவுடன் கெட்ட சவமாக மாறிப்போனார். காயமே இது பொய்யடா, வெறும் காற்று அடைத்த பையடா என்று சித்தர்கள், யோகிகள், மகான்கள் கூறுகின்றார்கள். நமது உடம்பு என்னும் காயத்திலிருந்து உயிர் காற்று பிரிவதற்கு முன்பே நமது கோபம், நமது ஆணவம், நமது அலங்காரம், நமது காமம், நமது லோபம் ஆகிய மாச்சரியங்களை காற்று உள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்கு ஏற்ப தூற்றி கொள்ள வேண்டும். பிறகு அஞ்ஞானத்தை தூற்றி மெஞ்ஞானத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். காற்று உள்ள போதே தூற்றி கொள்ள வேண்டும். காற்றை தவிர வேறு ஒன்றும் இல்லை. திரு அண்ணாமலையிலே தீப ஒளி தரிசனம். சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள் முனிவர்கள், முனி புங்கவர்கள், சித்தன் அடியார்கள், சிவன் அடியார்களுக்கு, காற்றை வசப்படுத்துகின்ற அருளாளர்களுக்கு, மெய்யன்பர்களுக்கு, இடைகளை பிங்கலையிலே காற்றை ஏற்றி இறக்கி சுழுமுனையிலே நிலைநிறுத்தி படிப்படியாக உயர்த்துகின்ற அன்பர்களுக்கு தினம் தினம் திரு அண்ணாமலை தீப தரிசனம். ஓம் நமச்சிவாய்.